அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Lakshmi Priya. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அஹ், Radhakrishnan Parthiban அவர்கள் டீம்ஸ் அப்படிங்கிற ஒரு மூவி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது இந்த இன்னும் கொஞ்ச நாளில் தேட்டர்ஸில் வரப்போகுது. அதில் வந்து பதிமூணு குழந்தைகள் அதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு பெண் குழந்தைகள், எட்டு ஆண் குழந்தைகள். அந்த அஞ்சு பெண் குழந்தைங்களுடைய பெற்றோர்கள், ஐ மீன் தாய்மார்கள் தான் நாங்கள். ஸோ எங்களுடைய அனுபவத்தை நாங்கள் பகிர்ந்துக்க விரும்புகிறோம். எஸ்பெஷலி கேர்ள் சைல்டு வச்சிருக்கிற எங்களுடைய அனுபவம் வந்து ரொம்பவே தேவை. அதை சந்தோஷமாக பகிர ஆசைப்படுறோம். So let's start with.
ஆஹ் வணக்கம், என் பேர் தனலக்ஷ்மி. இதில் அமிர்தான்ற குழந்தை வந்து நட்சத்திரான்ற கேரக்டரில் பண்ணியிருக்கா. ஆம், இந்த படத்தில் இந்த பதிமூணு குழந்தைங்களும் ஒரு பேக் வச்சுட்டு சுற்றுவாங்க. நீங்கள் அதை கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஆஹ் நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். எவ்ரிடே என்னால் ஷூட்க்கு வர முடியாது. ஸோ எவ்ரிடே ஈவினிங் தான் டைம் கிடைச்சா வருவோம். அப்படி இருக்கும்போது அந்த பேக்ல என்னதான் இருக்குன்னு ஒரு கியூரியாசிட்டி. அப்போ தான் தெரிஞ்சது. ஒரு நாள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அதில் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு, எல்லா எசென்ஷியல்ஸ், அந்த குழந்தைக்கு அந்த நாளைக்கு தேவையான எல்லா எசென்ஷியல்ஸும் இருந்தது. I was so surprised, seriously. இந்த மாதிரி யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு ஆம், ஒரு தாட். அதே மாதிரி சன்ஸ்கிரீன் லோஷன், ஏன்னா ஃபுல்லாக outdoor shoot under the sun, நம்ம குழந்தைங்க கலர் என்ன ஆகும், நம்ம குழந்தைங்களுடைய ஹைட்ரேஷன் என்ன ஆகும்னு யோசிக்கும் போது அந்த பேக்ல எல்லாமே இருந்தது. You cannot even imagine. Seriously, it is really blessed to work under such a legendary director Parthiban. Uh, we are so proud to say that uh, we were all safe. Uh, thank you.
Hi, என்னோட நேம் மகா. என்னோட பொண்ணு நேம் அஷ்மிதா. இதில் நைனிகாங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அவுட் ஆஃப் தேர்ட்டீன் K கிட்ஸ்லேயும் நான் அவுட் ஆஃப் டவுன் கேண்டிடேட் நான் மட்டும்தான். ஆக்சுவலி என்னோட நேட்டிவ் நாகர்கோவில். நான் நாகர்கோவிலேருந்து வந்து தான் இந்த மூவி பண்ணிகிட்ருக்கிறேன். ஆக்சுவலி சார், இந்த ஷூட் எல்லாமே அவுட் ஆஃப் சிட்டியில் தான் நடந்தது. ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் நடந்தது அஹ் சென்னை சிட்டிலேருந்து. ஸோ ஒன் டெய்லி நாங்கள் போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரதை வந்து சார் வந்து அவ்வளோ கேரிங்காக, அவங்க வந்து சிட்டிக்குள்ளே போயிட்டாங்களா, ஏன்னா அவங்க இந்த மூவிக்காக தான் அங்கே வந்து இருக்கிறாங்க, ஸோ சேஃபாக இருக்காங்களா, அவங்க ரீச் ஆகிட்டாங்களா அப்படிங்கிறத ஏடி மூலமாக தெரிஞ்சுப்பாங்க. நான் ஒ- ஒவ்வொரு ஷெடியூல் முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரும்போதுமே சார் கால் பண்ணி, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, ரீச் ஆகிட்டீங்களா, ஸோ அடுத்த நெக்ஸ்ட் எப்போ ஷெடியூல் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இது வந்து அ- அவங்க மூவியில் பண்ணி பண்ணிகிட்ருக்கோங்கிறதையும் தாண்டி ஒரு ஒரு பெண் குழந்தைய வச்சுட்டு அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க, ஸோ அவங்க சேஃபாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப அவ்வளோ பெரிய லெஜெண்ட், அவ்வளோ பெரிய டேரக்டர். ஸோ அவர் கேட்கணுன்னு எந்த அவசியமே கிடையாது. ஆக்சுவலி இந்த மூவி தாண்டி அவங்க ரொம்ப கேரிங்காக இருந்தாங்க. அதுவும் அதே மாதிரி எல்லாமே கேர்ள்ஸ் நிறைய ஒரு ஃபைவ் கேர்ள்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாமே டீனேஜ் தாண்டின குழந்தைங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மந்த்லி பீரியட்ஸ் டைம் பிரச்சனை வரும்போது கூட அவங்க அவங்க டாட்டர் கீர்த்தனா மேம் கிட்ட கேட்டு அவங்க இன்னைக்கு ஓகேவா, இந்த சீன் அவங்க எடுக்க எடுக்கலாமா, அவங்க ஸ்ட்ரெயின் பண்ண முடியுமா, ஈவன் இந்த மாதிரி ஏறி குதிக்கிறது அந்த மாதிரிலாம் ஷார்ட்ஸ் இருக்கிறப்ப அவங்க கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்களா, இந்த மாதிரிலாம் அவங்க வந்து த்ரூ அவுட் மூவி அவங்க கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு ஆள் வந்து செய்வாங்களா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ரொம்ப கே ரொம்ப சேஃபாக ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணோம். எப்படி ஒரு மூவி ஷூட் மாதிரியே அது இல்லை, ஒரு ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் இருந்தது. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இந்த படத்தில் டீனான்ற கேரக்டரில் நடிச்சது பிரஷிதாவோட மதன் தான். முதல்ல இந்த முதல்ல இது இந்த வீடியோ மூலமாக பார்த்திபன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல கேரக்டரில் கொடுத்துருக்காரு. முதல்ல நான் இந்த படத்துக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குலாம் என்னால் போக முடியல. ஏன்னா ரொம்ப எல்லாமே லொக்கேஷன்லாம் லாங்காக இருந்தது. அந்த பயமாக இருந்தது ஃபஸ்ட்டு அனுப்பும்போது. பட் ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் டெய்லி அவங்க ஃபுல்லாக அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க வாட்ஸ்அப்பில். அதனால் அந்த பயம்லாம் எல்லாமே ஏதோ நம்ம ரிலேஷன் வீட்டில் போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அதனால் அவங்க குழந்தைங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஒரு குறையும் இல்லாமல். அவங்க கேட்குறதெல்லாம் என்ன சாப்பிட்றதுக்கு என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. அதில் எதுவுமே இல்லாமல் நம்மளை விட பேரண்ட்ஸை பார்க்குறத விட ஒரு படி மேலே அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஸோ இந்த இந்த ஒரு இது மூலமாக அவருக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். நான்லாம் அவருக்கு முன்னாடி பேசுறதுக்கே பயப்படுவேன். ஆனால் அவங்க பசங்கெல்லாம் ரொம்ப கேஷுவலாக பேசுவேன். நானே நினைப்பேன், ஐயோ அவர் பெரிய ஒரு டேரக்டர், எவ்வளோ ஜாலியாக பேசுகிறாங்களே. நானே அவர்கிட்ட கேட்பேன், என்னடி அவர் பெரிய டேரக்டர் ஆக்டர், நீ இப்படி கேஷுவலாக பேசு, அட போம்மா அங்கிள் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது நல்லபடியாக பார்த்ததுக்கு எல்லா பேரண்ட்ஸ் சார்பாக thanks சொல்லிக்கிறேன் சாருக்கு, அவங்க டாட்டருக்கும். Thank you.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். இதில் அஞ்சு பெண் குழந்தைங்க நடிச்சிருக்காங்கன்னு சொன்னோம். அதில் ஒரு குழந்தை வந்து அபூர்வா, அபூர்வாவாக நடிக்கிற என்னோட பொண்ணு விஸ்ருதா. இப்போ அந்த எனக்கு இன்னொரு பேர் வைக்கலாம்னா கங்காருன்னு பேர் வைக்கலாம். ஏன்னா கூடவே தான் சுற்றுவேன் எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்லையுமே. என் கண்ணை விட்டு தனியாக விடவே மாட்டேன் இந்த குழந்தைய. பட் இந்த மூவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் டியூரேஷனும் போச்சு. நிறைய அவுட்டோர் ஷூட், ஐ மீன் சென்னையை தாண்டி நிறைய கிலோமீட்டர்ஸ் வெளியில் போகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து ஒரு ஒர்க்கிங் பர்சன், நான் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். சில டைம்ஸில் சில பர்டிகுலர் டேஸில் என்னால் காலேஜ்க்கு ஆஃப் எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒன் ஆர் டூ டேஸ் இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட் நிறைய டேஸ் அந்த மாதிரி எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான டேஸ் நிறைய இருந்தது. அப்போ நான் இங்கேருந்து ஆல் the வே சிட்டிலேருந்து ஒரு எயிட்டி கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணி குழந்தைய ட்ராப் பண்ணி திருப்பி அங்கேருந்து என் காலேஜுக்கு நான் வந்துட்டு திருப்பி ஈவினிங் காலேஜ் முடிச்சோன்னே திருப்பி கிளம்பி நாங்கள் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வரணும். ஸோ ஓவரால் இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ், எக்ஸாஜரேட் பண்ணல, எக்ஸாக்டாக two seventy to three hundred kilometres நான் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். இந்த ஹோல் டேல என் குழந்தை சேஃப்டியாக இருக்குது, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாட்டு தான் என்னால் வந்து ஒரு விமனாக இந்த அளவு ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருக்க முடியும். அப்படி எனக்கு அந்த ஒரு ஒரு அஷூரன்ஸ் இல்லை அப்படின்னா என்னால் விட்டுட்டு வந்து ஒர்க் பண்ணிட்டு திருப்பி டிரைவ் பண்ணிட்டு அந்த ஒரு தாட்ஸ் இருந்திருக்காது. அதுவும் அபூர்வா விஷ்ணுதா பார்த்தீங்கன்னா டீனேஜ் தான், பட் அந்த குழந்தை வந்து ஒரு இடத்துல உட்காராத குழந்தை. ஒன்று டெக்னீஷியன்ஸோட பேசிகிட்டு இருக்கும், இல்லை டேரக்டர் சாரோட பேசிகிட்டு இருக்கும், இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற குழந்தை. ஒரு ஒரு டீனேஜ் குழந்தை இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற குழந்தை சேஃப்டியாக இருக்குமா அப்படின்றது ஒரு மதரை தாண்டி வேற யாராலையுமே அதை அசியூம் பண்ணவே முடியாது. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்னால் ஃப்ரீயாக என்னோட அந்த மாதிரி போயிட்டு காலேஜுக்கும் போயிட்டு குழந்தைங்க அங்கே சேஃபாக இருக்குன்ற ஒரு தாட் வந்தது அப்படின்னா அது இந்த ப்ராஜெக்டில் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன். ஓவரால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்ன மாதிரி அவங்க எல்லாரோட பாயிண்ட்ஸும் நாங்கள் அக்ரி பண்ணி தான் ஆகணும். குழந்தைங்களுக்கு வேணுங்கிற சன் சன்ஸ்க்ரீன் லோஷன்லாம் இருக்கட்டும், வாட்டர் பாட்டில்ஸாக இருக்கட்டும், சானிட்டரி விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க குழந்தைங்க. இப்போ நான் ஈவினிங் வந்தோன்னே குழந்தை வந்து ஒரு ஹாப்பியாக பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும். ஒன்று டேரக்டர் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், இல்லை நான் டிஓபி சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், இல்லை ஏதாவது டெக்னீஷியன்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அங்கேருந்து ஹாய் அம்மா, ஹாய் அம்மா அப்படின்னு சொல்லும். அது அது அதுவே வந்து எனக்கு என்ன இருக்குன்னா ஓகே அப்பாடா ஓகே இப்போ நெக்ஸ்ட் டேக்கு ரன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் தாட் இருக்கும். ஒரு கேர்ளோட பேரண்ட் அப்படின்றதுல நாங்கள் அஞ்சு பேருமே யுனானிமஸாக அக்செப்ட் பண்ணுற ஒரு விஷயம் வந்து we felt safe. We அப்படின்றது எங்கள் குழந்தைங்களையும் எங்களையும் சேர்த்து தான் சொல்கிறோம். We completely felt safe and thanks to the entire team, especially thanks to Parthiban sir and especially Keerthana. You know girls அப்படின்றப்ப சில சுச்சுவேஷன்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணணுன்றப்ப நானே பர்சனலாக கீர்த்தனாக்கு ஒன் ஆர் டூ டைம்ஸ் நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன். ப்ராம்ப்டாக அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணி அந்த நான் சொன்ன கன்சர்னை ரியல் டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. அது எல்லாத்துக்குமே சேர்த்து thank you, thank you so much. We we were happy and we are happy. Thank you.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் Lakshmi Priya. என் குழந்தை பேர் கிருத்திகா. இதில் சாராங்கிற கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காங்க. மற்ற பேரண்ட்ஸ்லாம் சொன்னது எல்லாமே நான் அக்ரி பண்ணுறேன். அண்ட் இதை தாண்டி எனக்கு தோன்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கே சேஃபாக ஃபீல் பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் பொண் குழந்தைங்க கிட்ட வந்து ஏடிஸ் பேசவே மாட்டாங்க. கேர்ள்ஸ், லேடி ஏடிஸ் மட்டும்தான் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. என்ன சீனுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்க ட்ரெஸ் சேஞ்ச்ல இருந்து அவங்க ஈவினிங் கிளம்புற வரைக்குமே எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெண்டு லேடி ஏடிஸ் தான் வந்து கம்ப்ளீட் மானிட்டர் பண்ணுவாங்க. அண்ட் இவங்க சொன்ன மாதிரி இந்த ஷூட்ல வந்து இப்போ நார்மலாக படம் அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி தான் ஷூட் நாங்கள் போயிருக்கோம். This this is at stretch ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒரு ஷூட். இந்த படம் தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லாருமே பார்த்துருக்கோம். அதில் கண்டிப்பாக பெண் குழந்தைங்க இருக்காங்கும்போது அந்த மாசத்துல அவங்களுடைய மாதவிடாய் வர்ற நேரம் இருந்தது. அந்த ஒரு பர்டிகுலர் குழந்தைக்காக அவர் அன்னைக்கு ஒரு சீனையே சேஞ்ச் பண்ணினாரு. இன்னைக்கு அந்த குழந்தையால பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கீர்த்தனா போய் சொன்னதுக்கு அப்புறம் அவர் அன்னைக்கு ஒரு சீனே சேஞ்ச் பண்ணினாரு. எவ்ரிடே வந்து ஈவினிங் ஒரு செவன் டு எயிட் வந்து எங்களோட இன்ட்ராக்ஷன் டைமாக இருக்கும் சார் கூட. என்னென்ன கன்சர்ன்ஸ் இருந்தது, அவர் அவருடைய மெயின் ஃபோக்கஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண் குழந்தைங்க சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்களா, அவங்க அம்மா எப்படி ஃபீல் பண்ணுறாங்க. சொன்ன மாதிரி everyday we had to travel ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு சில பேரண்ட்ஸால் வர முடியும், சில பேரண்ட்ஸால் வர முடியாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வராத குழந்தையோட வராத குழந்தைக்கு அவர் ஒரு அந்த இடத்த ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ரொம்பவே ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் வந்து ப்ரைமரியாக வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் தான் சீன் பேப்பர்ஸ் ஆகட்டும் மற்ற ஆர்ட் விஷயமாகட்டும் அதுதான் அதுக்கப்புறம் தான் அவர் மைண்ட்லேயே அது தோணும். ஸோ அந்த வகையில் we all feel really blessed, happy working with uh, Radhakrishnan Parthiban sir, and thank you so much on behalf of all the parents, not only girls, boysமே வந்து
ம்.
ஆமாம், ம், கண்டிப்பாக.
ப- பதிமூணுமே அவருக்கு ஒன்று தான். இந்த அஞ்சு வந்து கீர்த்தனா இருக்கிறதுனால அவருக்கு ஒரு பெரிய ஒரு கன்சர்ன். அவங்க எல்லாருமே கீர்த்தனாவை தான் அவர் பார்த்தாரு.
ம்.
ஸோ எனி எனி
ஆக்சுவலி ஃபுட்டு வந்து ப்ரொடக்ஷனில் வந்து இருக்கிற ஃபுட்டு தான் பசங்க சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பட் ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு குழந்தையுமே கேட்பாங்க.
ஆமா,
ஈவன் பதிமூணு குழந்தைங்களுமே கேட்பாங்க, உங்களுக்கு என்ன வேணும், வேணுமா, வேறு
வேற ஏதாவது வேணுமா?
வேணுமா? ஆமாம்.
ஏதாவது வேணுமா? ஒரு அதாவது கேர்ள் கிட் கிட்டுன்னு இல்லாமல் பாய்ஸ் கூட ஈவன் தேர்ட்டீன் கிட்ஸையுமே அவர் கேட்பார், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன ஃபுட்டு வேணும் அப்படின்னா.
ஸ்பேஸாக எல்லா எல்லா
ஒரு குழந்தை ஒரு ஃபுட்டு கேட்டால் கூட அதை அது தனியாக ஆர்டர் பண்ணணும்னு கூட அவங்க சார் யோசிக்க மாட்டாங்க. அந்த குழந்தை என்ன கேட்டுதோ அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஒரு நாள் இல்லை, ஷூட் போன எல்லா நாளும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் போயிருப்போம். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்மே சார் அதை பண்ணினாங்க. அதுக்கப்புறம் இது டப்பிங்லேயும் சரி, ப்ரொமோஷன்லேயும் சரி
ஆ ஷூட் மட்டும் தான் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தானா?
ஆமாம்
அதுக்கு முன்னாடி ஒரு இருபது நாள் ஒர்க் ஷாப் இருந்தது.
இருந்தது. Through out one year travel பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ரீஹர்சல் ஒன் இயர்.
எஸ்,
ஆமாம் ஆமாம்.
ஒன் இயர் ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
ட்ராவல் பண்ணியிருக்கோம்.
ஸோ ஒன் இயர் எப்போல்லாம் அவர் குழந்தைங்கள பார்க்குறாங்களோ அப்போல்லாம் அவங்கள பசியோடு அனுப்பாதீங்க, சாப்பிட்டுட்டு போக சொல்லுங்கள், குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஆர்டர் போட்டு கொடுங்க இப்படி சொல்லுவாங்க. ப்ரமோஷன் முடிஞ்சதுக்கப்புறமே குழந்தைங்களுக்கு ஃபுட்டு வாங்கி கொடுத்து அனுப்புங்க, வீட்டுக்கு தானே போகிறாங்க போகட்டும்லாம் விட மாட்டாங்க. ஏன்னா ஆடிருக்காங்க, பசியோடு இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப கேரிங்காக கிட்ஸ் மட்டும் இல்லை பேரண்ட்ஸையும்.
Very true, very அண்ட் ஒரு சில இடங்கள்ல வந்து கேரவன் ஃபெசிலிட்டி இல்லை.
ஆமாம்,
அது நாங்கள் அது வந்து நாங்கள் ஒரு கன்சர்னாக சொன்னோம் ஒரு ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஷூட்டில். அதுலேருந்து அது அதை வந்து அதை வந்து அதை அவர் திட்டினார்னு சொல்ல முடியாது அவங்க ஏடிஸை. பட் அதை வந்து இது எப்படி ஒரு பேசிக் நீங்கள் எப்படி பார்க்காம விட்டீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து கேர்ள் கேர்ள் பேபிஸ்க்கு ட்ரெஸ் சேஞ்சுக்குன்னு ஸ்பெஷலாக அங்கே ஒரு இடம் இருக்கணும் அப்படிங்கிறது. எங்கே ஷூட் போனால் ஒரு நாளைக்கு இருந்த ஷூட் அடுத்த நாள் அந்த இடத்துல இருக்காது, மாறிட்டே இருந்தது. ஸோ அவரோட ப்ரைமரியாக என்ன இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க வீடை பாருங்க, கேரவன் ஃபெசிலிட்டி நம்மளால பண்ண முடியல அப்படின்னா அவங்க ஒரு வீடை பாருங்க, அங்கே பெண் குழந்தைங்களுக்கு சேஃப்டி இருக்கணும், அவங்களுடைய சானிட்டரி விஷயமாகட்டும், அவங்களுடைய ரெஸ்ட் ரூம் யூசஸ் எல்லாத்துக்குமே அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இடம் அவங்களுக்கு நீங்கள் பார்த்தே ஆகணும்னு சொல்லி அந்த வகையிலையும் ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷமா தான் ஃபீல் பண்ணணும். இவ்வளோ கேர் எடுத்து பண்றது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதுதான் எங்களுக்கு இப்போ இவ்வளோ பேசுறதுக்கான ரீசன் அதுதான்.
பண்ணவே இல்லை. ம்
நாங்கள் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு படம் இருக்கும், நம்ம போவோம், சில கன்சர்ன்ஸ் இருக்கும், சிலது மீட் ஆகும் ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே அங்கே வந்து ஒரு லிமிட்டை தாண்டி தான் அது அது வந்து ஃபுல்ஃபில் ஆச்சுன்னு நினைக்கும் பொழுது ரியலி ஹாப்பி.
யூஸ்வலாக மார்னிங் ஆரம்பித்து நைட் வரையிலும் போகும் ஷூட்டிங். ஸோ ஃபுட்டை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு ஒரு டைம் வரும். நான் வந்து இங்கே சென்னைக்குள்ளே இருக்கிற எல்லா அவுட்லெட்டோட இதையும் பார்த்துருக்கேன் ஆர்டர் போட்டு. இந்த குழந்தைங்க பதிமூணு குழந்தைங்க, இன்க்ளூடிங் பாய்ஸையும் சேர்த்து சொல்கிறேன், பதிமூணு குழந்தைங்க கொடுக்குற ஆர்டரை நம்ம பார்க்குறப்ப ஒரு நாள் சமோசா வேணும்னுங்க, ஒரு நாள் பர்டிகுலர் இதுதான் பர்கர் தான் வேணும்னுங்க.
Puffs.
ஆமா.
ஆனால் கொஞ்சம் கூட சளைக்காம ஏடியா ஏடிஸாக இருக்கட்டும், கீர்த்தனாவாக இருக்கட்டும், கீர்த்தனா பர்சனலாகவே அவங்க ஆர்டர் போட்டு எத்தனையோ நாள் வர வச்சு கொடுத்ததை நாங்கள் அங்கே விட்னஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க, சேஃப்டியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லாமல் ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் தாண்டி வாய்க்கு என்னதான் இதுங்க தீனி போட்டாலும் இதுக்குன்னு ஒரு தீனி போடணும் இல்லையா? அது சார் அப்பப்போ அப்பப்போ இந்த பசங்களுக்கு போட்டு போட்டு இந்த பசங்க பேசுகிற விதமாக இருக்கட்டும், அதுங்க திங்க் பண்ணுற விதமாக இருக்கட்டும், எல்லாமே நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு, என்ஹான்ஸ் ஆயிருக்குன்னு தான் நாங்கள் சொல்லணும்.
அண்ட் அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, ஜஸ்ட் because அவங்க வந்து இதை இதை கேட்குறாங்க, அதை கேட்குறாங்க, அதை ஃபுல்ஃபில் பண்ணால் பர்ஃபார்மன்ஸ் ஸ்க்ரீனில் நல்லா வரும், இதுக்காக நான் சத்தியமாக நான் பண்ணவே கிடையாது, எல்லாருமே என்னோட குழந்தைங்க அப்படின்னு அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னது வந்து
இல்லை சொன்னீங்க, நீ சொல்லு எப்படியா சொன்ன மாதிரி அவ கீர்த்தனாவை தான் அவங்க அவர் பதிமூணையும் பார்த்தாங்க.
பார்த்தாரு.
ஆமா, ஆமா.
ஆமாம், ஜஸ்ட் because பர்ஃபார்மன்ஸ் எடுக்கணும்னு நான் இதை பண்ணலம்மா, இது வந்து என்னோட பசங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு அதுதான் நான் பண்ணினேன், இது வந்து ஒரு நீங்கள் இவ்வளோ பெருசாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு அவரு அவர் பெருந்தன்மையாக அவரு சொல்கிறாரு.
அவர் வீட்டு பொண்ணாக தான் பதிமூணுமே பார்த்தாங்க.
பட் அந்த இடத்துல we felt special.
as a பேரண்டா ம்
மெயினாக இந்த தேங்க்ஃபுல் வீடியோ எதுக்காக அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஜென்ரலாக இந்த சமுதாயத்தில் பெண் குழந்தைங்களுக்கான ரொம்பவே ப கம்மி பயம் இது எல்லாத்தையுமே தாண்டி எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது.
பாதுகாப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஒரு படத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒர்க் பண்ணணும் அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு ஒரு பெரிய பயம் இருந்தது. சேஃப்டி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எங்களுக்கு நாங்கள் ரொம்பவே பயந்தோம். ஆனால் அது எல்லாத்தையுமே உடைச்சு எங்களுடைய எங்களோட பயத்தை போக்கினது பார்த்திபன் சார் தான். அதுக்கு எங்களுடைய ஒரு பெரிய பெரிய நன்றிகள் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் சாருக்கு.
ஆக்சுவலி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அது அந்த டேட்டில் நடக்கலை அப்படின்னா, அவன் நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சார் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த பேரண்ட் தேவையில்லாமல் ட்ராவல் பண்ண வேணாம் சார். வந்து இங்கே இங்கே வந்து கூட இல்லைங்க அது கேன்சல் ஆகிடுச்சு, நாங்கள் என்ன பண்ண முடியும்னு அவங்க அப்படி நடத்திக்கல. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவங்க தான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். ஸோ அவங்க அங்கேருந்து வேஸ்ட்டாக ட்ராவல் ஆகிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கிட்டையுமே அவங்க தனித்தனியாக அவங்க அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. இவங்க எங்கேருந்து வராங்க, இவங்க எங்கேருந்து வராங்க, இந்த குழந்தை தனியாக வர்றா. ஸோ ஏடிஸ் கிட்ட எல்லாம் குழந்தைங்கள நீங்கள் குழந்தைங்கள நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு கரெக்ட் டைம் தண்ணி கொடுங்க, ஜூஸ் கொடுங்க, ஃபுட்டு கொடுங்க.
Very true, very true.
ah அதெல்லாமே சார் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு நாள் இல்லை, அது த்ரூ ஷூட்டுமே சொல்லலாம், ஒன் இயராக சொல்கிறேன். அது நிறைய பார்த்துக்கிட்டாங்க சார். நேற்று ப்ரொமோஷன் வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு.
Yamuna சொன்ன மாதிரி அஹ், கீர்த்தனா வந்து அம், எல்லா இஷ்யூவையும் அட்ரஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அம், அந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வேற யாராவது வச்சு கூட அட்ரஸ் பண்ணலாம். பட் நமக்கு டெய்லி நடக்கிற ப்ராப்ளம்ஸ், ஏன்னா பதிமூணு பேர் இருக்காங்க, அஹ், நிறைய கிட்ஸ் இன்வால்வ் ஆகுறதால கிட்ஸுக்குள்ளேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். பட் அதெல்லாம் அவங்க அவ்வளோ ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டே ஷூட்டு ஹாப்பியாக தான் ஆரம்பிக்கும். அது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்ட் விஷயன்றது அஹ், ஒவ்வொரு நாள் ஷூட் போகும்போது தான் தெரியும். அஹ், நாம எந்த மாதிரி ஷூட்டை ஆரம்பிக்கிறோம், எந்த மாதிரி ஷூட்டை எண்ட் பண்ணுறோன்றது கீர்த்தனா கையிலையும் ஏடிஸ் கையிலையும் ரொம்ப இருந்தது. அஃப்கோர்ஸ் பார்த்திபன் சார் கையிலையும் இருந்தது. பட் ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்லணும்னா Keerthana was there for everything. So we thank the entire team, Parthiban sir, D O P, அப்புறம் கீர்த்தனா,
கண்டிப்பா.
A Ds,
Aedes,
அது ஒரு
technicians, art, production, makeup எல்லாமே.
Amrita சொன்ன மாதிரி, அமிர்தா அவரோட இன்ட்ரடக்ஷன் வீடியோல சொன்ன மாதிரி Parthiban uncle, D O P uncle, Keerthana அக்கா, ஏடிஸ், டெக்னீஷியன்ஸ்
மொரோவர் இல்ல கீர்த்தனா கீர்த்தனா கிட்ட பசங்க ஃப்ரெண்ட்லி, அந்த படத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஜெயிலரு அது வேற ஷூட்.
ஆ ஆக்சுவலி அது அந்த ஆக்சுவலி பசங்க நிறைய மூவிஸ் அவன் இந்த டீமோட அவங்க போயிருக்காங்க.
ஆமா ஆமா, ரெண்டு படம்
பார்த்தாங்க.
சார் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, கீர்த்தனா கூட்டிகிட்டு போயிருக்காங்க,
பார்த்துருக்காங்க. அது அது ருஷி ரிஷி ஜெயிலர் பார்க்கணும், எல்லாரும் கூட சேர்ந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா எல்லாருமே கூட்டிட்டு போயிட்டாங்க.
நிறைய மூவிஸ் போயிருக்காங்க, நிறைய மூவிஸ் போயிருக்காங்க.
எல்லாரையுமே எல்லாரையுமே எப்படி சாட்டிஸ்ஃபை பண்றதுன்றது ஒரு பெரிய பெரிய டாஸ்க்.
டாஸ்க் தான் உங்களுக்கு.
ஆமா.
ஆனா
இ- இல்ல, இவ்வளோ நேரம் நாங்க ஷூட்டிங் ஆரம்பிச்சு நடந்த விஷயங்களை சொன்னோம். பட் பிள்ளையார் சுழின்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்போம், ஒரு காஸ்டியூம்னு ஒன்று டிசைட் பண்ணியிருப்பாங்க.
ஆ ஆமாம்.
ஆமா.
அஹ் நான் இதை கண்டிப்பாக இந்த பாயிண்ட்டை நான் சொல்லியே ஆகணும். என் குழந்தைக்கு வந்து ஒரு மாதிரி ஜம்ப் ஷூட் மாதிரி அஹ் ஒரு ட்ரெஸ்ஸு டாங்கரே மாதிரி ஆக்சுவலி பிளான் பண்ணிங்கன்னா அது வந்து ஷார்ட்ஸ் தான் டிசைட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது எப்படின்னா அந்த டாங்கரே வந்து ஷார்ட்ஸ் மாதிரி இருக்கும், நீ வரையில தான் இருக்கும். எனக்கு தெரியும் பர்சனலாக அந்த மார்னிங் அந்த முத நாள் நைட்டு அவ்வளோ டென்ஷனாக சார் கோவப்பட்டார் ஏடிஸோட. ஒரு கேர்ள் சைல்டு ஓடுற பொடியாடுறப்ப இந்த நீலெல்லாம் அடிபடுமே, இது வரையிலும் நீ, நீ வரையிலும் தானே எடுத்திருக்கீங்க, நான் ஃபுல்லாக சொன்னேனேன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு சார் வந்து எவ்வளோ particular. Next day shooting last மினிட்ல போய் அதை சேஞ்ச் பேண்ட்ல இருந்து இன்னொரு அந்த அந்த ஷார்ட்ஸில் இருக்கிற மேலே போர்ஷனை கட் பண்ணி ஜீன்ஸ் பேண்ட்டோட அதை அட்டாச் பண்ணி இவ்வளோ விஷயங்களை அவங்க வந்து ஆல்ட்ரு பண்ணி தான் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே ஷூட்டுக்கு விஸ்ருதாக்கு அந்த காஸ்டியூம் கொடுத்தாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன் the கோல் என்ன பண்ணிவிடுவோம், இதெல்லாம் நமக்கு பெருசாக ரெஜிஸ்டர் ஆகாது, ஓகே இதெல்லாம் ஓகே அப்படின்னு போயிடும். ஆனால் இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிக்கிறப்ப ஆ, அப்படி ஒன்று நடந்தது, அன்னைக்கு இது ஒன்று நடந்ததேன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு வருது. அஸ் அ பேரண்ட்டாக அஸ் அ மதரா நிறைய விஷயங்கள் தோணுது, எங்களால் முடிக்கவே முடிய மாட்டேங்குது இந்த வீடியோ.
ம். ஆக்சுவலி காஸ்டியூம் எடுக்கும்போது கூட நிறைய காஸ்டியூமர்கிட்டயே கேட்டிருக்காங்க, அந்த கிட்டுக்கு வந்து கம்ஃபர்டான காஸ்டியூமே கொடுங்க.
ஆக்சுவலி
அவர் பர்டிகுலர் கேரக்டருக்கு அவர் ஒரு காஸ்டியூம் அவர் சூஸ் பண்ணி வச்சுருந்தாலும் அது ரிலேட்டடாக குழந்தைக்கு கம்ஃபர்ட்டாக இருக்க காஸ்டியூமே கொடுங்க.
வெரி ட்ரூ. ஆமாம்,
ஸ்லீவ்லெஸ் போட மாட்டாங்கன்னா அது வேணாம், ஷார்ட்டாக போட மாட்டாங்கன்னா அது தேவையில்லை. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக ஃபுல் கவர்டு காஸ்டியூமே இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி எடுங்க. அது டே ஒன்ல நடந்தது.
டு பி வெரி ஹானஸ்ட், ரிஹர்சலில் ஒரு நாள் கூட அவங்க வந்து நீ கேப் போடாமல் டான்ஸ் ஆடினதே கிடையாது.
எக்ஸாக்ட்லி ரிஹர்சல் correct.
First rehearsal first day ரிஹர்சலில் ஒரு ஹாஃப் டே வந்து இந்த நீ போர்ஷன்ஸ்லாம் நிறையா இருந்தது. பிப்ளி சாங்குக்காக நிறைய கீழே படுத்து ஆடுற மாதிரிலாம் சில போர்ஷன்ஸ்லாம் இருந்தது. பட் அதை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சார் வரல, மாஸ்டர்ஸ் வச்சு தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் அவர் வந்து பார்க்கும்பொழுது ஏன் நீ கேப் ஏன் இல்லைன்னு சொல்லி அந்த அந்த ரிஹர்சல் ஒரு ஒன் ஹவர் ஸ்டாப் பண்ணிட்டு நீ கேப் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அந்த ரிஹர்சல் கண்டினியூ ஆச்சு. அந்த வகையில் நான் எங்களுக்கு கூட அதை யோசிக்கலன்னு நான் சொல்ல வரேன். நான்
ம்.
ஆக்சுவலி நாங்க இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பேசலாம்னு ஒண்ணுமே ஐடியா இல்ல.
பேசுறதுன்னு தெரியல. நான் நீங்க பேசுங்க, நான் நீங்க
பட்
ஆமா, exactly.
பேசிருங்க, நான் வந்து ஒரு ஓகே மட்டும் சொல்றேன்.
இல்ல இல்ல, பேசுறதுக்கு எல்லாருக்கும் மனசு இருக்கு.
பட் இப்போ நான் ஸ்டாப்பா போய்க்கிட்டே இருக்கு.
பட் என்ன பேசுறது, அதை எப்படி கன்வே பண்றதுன்னு தெரியல.
We just want to thank, அவ்வளவுதான்.
ம்.
தேங்க்ஸ்ங்கிற வார்த்தை எப்படி சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. பட் எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணும்போது தான் இப்போ இவங்க இவங்களதெல்லாம் நிறைய ஹிடன் இதெல்லாம் நிறைய இருக்கு.
தெரியல.
இப்போ இவங்க சொன்னதெல்லாம்
நான் என்ன பேசுறது என்ன பேசுறதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க இவங்க.
ஆ ஆ ஆக்சுவலி நிறைய பேசுறதுக்கு இருக்கு. பாயிண்ட் அவுட் சொல் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. பட் இது அதை எப்படி கன்வே பண்றது, நீங்க சொல்லிடுங்களேன் எனக்கு பதில் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பேச ஆரம்பிக்கிறப்போ அப்படியே இன்ட்ரெஸ்ட் வருது பேசுறது. ஓ, இதை சொல்லலாமே, இது சொல்லலாமே அப்படின்னு.
எஸ்,
ஏன்னா அது ஒன் இயர் கதை இல்லை,
ஆமா, பத்து நிமிஷம் வீடியோல முடியாது அது.
நாங்க
முடியாது.
இதோட முடிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you so much.
Thanks, thank you so much sir.
Thank you so much, Parthiban sir, for taking
Thank you, thank you sir, thank
Thank you
care of our
you.
நன்றி
so much sir.
performance like yours.
நன்றி நன்றி.
Thank you.